இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட் டேப்லெட் கவர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, எக்ஸ்பைர்டான டேப்லெட்ஸாக இருக்கட்டும் இல்லை டேப்லெட் கவர் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இதனோட மேலே இருக்க அந்த பேப்பர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஒயிட் கலரில் இருக்கிற இந்த மாதிரி டேப்லெட் கவர்ஸை எடுத்துக்கோங்க. கலரில் பிங்க்கில் இருக்கும், க்ரீனில் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க. இந்த மாதிரி ஒயிட்டில் எடுத்திங்கன்னா தான் இது வந்து சூப்பராக தெரியும். இப்போ இது மேலே இருக்கிறத கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா நான் வந்து மூணு ஷேப்பில் எடுத்திருக்கேங்க. இங்கே பாருங்கள், சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் ஒன்று, அப்புறம் ரவுண்டில் இன்னொன்று குட்டியாக ஒன்று. இதுக்கு என்னென்ன சீடு எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா மிளகு எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இன்னொரு சீடும் எடுத்திருக்கேன், காமிக்கிறேன் அதையும். இப்போ என்ன பண்ணுறேன்னா இதில் வந்து கம் போட்டுக்கலாம். போட்ட பிறகு கம் போடுறதுக்கு முன்னாடி இந்த சீடை நீங்கள் உள்ளே போட்டுருங்க. ஏன்னா அந்த கம் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா கையில் அந்த கம் வந்து ஒட்டிடுது. ஸோ சீடை போட்ட பிறகு நீங்கள் போட்டிங்கன்னா ஸ்டிக்கி ஆகாத இருக்கும். இப்போ போட்ட பிறகு மேலே வந்து ஒரு பேப்பர் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கூகுளி ஐஸ் வந்து வந்துடுச்சு. இது உள்ளே போட்டிருக்க பால் பார்த்தீங்கன்னா மிளகு. ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி இப்போ நம்ம அந்த ஷேப்புக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டு கவரை வச்சு கூகுளி ஐஸை நம்ம நம்ம வீட்டிலேயே தயாரிக்கலாங்க. நீங்கள் வெளியே வாங்கணும்னு அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லாத குழந்தைங்க ட்ராயிங் பண்ணும்போதோ இல்லை ஏதாவது கிராஃப்ட்டுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் ஒன்று தயார் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கிளில் இதுவும் ஒரு சீடு தாங்க. பசலைக்கீரையோட சீடு எடுத்து தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பேப்பரை கூட நல்லா பால் மாதிரி ரவுண்ட் பண்ணி கூட போட்டுக்குங்க. ஸோ இதுலேயும் வந்து அப்படி இல்லை கொஞ்சம் பெருசாக இருக்குது இந்த ரேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஷீட் வந்து பெருசாக இருக்குது, அது உள்ளே போட பால் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ரவுண்ட் ஷேப்பில் பட்டாணி அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. பாருங்கள், பேஸ்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ நல்லா அடுத்து பாருங்கள். இதையும் நம்ம ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து ரவுண்ட் ஷேப் ஷேப்பில் இருக்குது. இது பார்த்தீங்களா சூப்பராக இன்னொரு ஷேப்பில் தயாராயாச்சு. இப்போ இன்னொன்று வந்து குட்டியாக இருக்குது இல்லைங்களா, இதில் தாங்க பண்ணலான்னிட்டு இதில் உளுந்து இருக்கு இல்லைங்களா, கருப்பு உளுந்து தான் நான் போடுறேன். ஸோ இது ரெண்டுத்துலேயுமே ஒன்று ஒன்று போட்டுட்டேன். இதுக்கு மேலே வந்து நம்ம இப்போ பேப்பர் ஒட்டிட்டு கட் பண்ணி காமிக்கிறோம். சூப்பராக செஞ்சிடலாங்க. குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. அது மட்டும் இல்லாத நீங்கள் வெளியே காசு கொடுத்து இதை வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி நான் செஞ்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா என்னோடய பாப்பா ட்ராயிங்லாம் பண்ணுறேன் நான். இதை ஒட்டுறதுக்காகவே அவள் வந்து ட்ராயிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. கிராஃப்ட் ஏதாவது பண்ணால் கூட அதில் பேஸ்ட் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கூகுளி ஐஸ் யூஸ் ஆகும். ஒட்டிட்டு இப்போ கட் பண்ணிடலாம். பாருங்களேன், மூணு வித்தியாசமான கூகுளி ஐஸ் தயாராயாச்சு. ஓவல் சர்க்கிளில் ஒன்று, இன்னொன்று வந்து இன்னொன்று குட்டி ஓவலில். ஸோ இது எல்லாமே நல்லா இருக்குது பாருங்களேன். நான் ஒரு பிக்சரில் வந்து இப்போ பேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். என் பாப்பா ஒரு பிக்சர் வரைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டா. உடனே வந்து இதை வந்து ஒட்டுறதுக்காகவே எடுத்துகிட்டு வந்துட்டா. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெடிபியரோ பாண்டா இல்லை நீங்கள் எது வரைகிறீங்கனாலும் கூகுளி ஐஸ் தேவைப்படும், இல்லை கிராஃப்ட்டுக்கு தேவைப்படும் போது இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வீட்லேயே நம்ம செஞ்சு கூட ஒட்டிடலாம்.
ஸோ வரைய ஆரம்பிச்சாச்சு அவ. இப்போ அடுத்த ஷேப்பையும் நான் ஒட்டி காமிக்கிறேன். இந்த ஐஸ் எடுத்துகிட்டு சர்க்கிள் ஒட்டி காமிக்கிறேன். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்களேன். கண்டிப்பாக உங்ககிட்ட கூகுளி ஐஸ் இல்லைனாலும் அப்படி இல்லை வெளியே வாங்குறதா இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.